ஸோ முதலாவது இன்றைக்கு நாம் தெரிஞ்சுக்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா டாக்டர் அம்பேத்கருக்கும் எனக்கும் என்ன மாதிரியான ஒரு தொடர்பு இருக்குது இதான் முதல்ல சாப்பாட்டுக்கு முன்னாடி நாம் இன்றைக்கி சாப்பிட்ற ஒரு விஷயம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஆனாலும் கூட இங்கே நிறைய புதிய தலைமுறைகள் இல்லைனா அடுத்த தலைமுறை இருக்கிறனால அந்த விஷயத்தை நம்ம பதிவு பண்ணுறோம் முதல் பாயிண்ட்டு ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிற ஒரு தலைவர் இல்லை டாக்டர் அம்பேத்கர் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை நான் உங்களோடு பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் இப்போ எல்லா எல்லா அமைப்புகளுக்கும் இல்லைன்னா எல்லா மக்களுக்கும் ஒரு தலைவர் இருப்பாங்க ஆனால் டாக்டர் அம்பேத்கருக்கும் அவங்களுக்கும் ஒரு ஒரே ஒரு வித்தியாசம் இருக்குது என்ன அப்படின்னா சில பேர் பணத்தை கொடுத்துருப்பாங்க சில பேர் நேர்மையை கொடுத்துருப்பாங்க சில பேர் எளிமையை கொடுத்துருப்பாங்க ஆனால் ஒருத்தர் வாழ்க்கையவே கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது டாக்டர் அம்பேத்கர் மட்டும் தாங்க டாக்டர் அம்பேத்கர் அவங்களுக்கு அஞ்சு குழந்தைங்க பிறகுது குழந்தைகள் சோர் இல்லாம டாக்டர் அம்பேத்கருடைய ஒரு கடிதம் எழுதுறாங்க நம்ம பையனை வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்ப அதுக்கு ஐயா சொல்றாங்க லண்டன்ல என்னுடைய புத்தகத்தை தான் நான் இங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறேன் நம்ம பையனுக்கு பணம் அனுப்புற அளவுக்கான பணம் என் கையில இல்லைன்னு சொல்றாங்க டாக்டர் மனைவி வந்து ஒரு ஐயாவுடைய மனைவி ஒரு கடிதம் எழுதுறாங்க அதுல சொல்றாங்க ஐயா எழுதுறாங்க மனைவிக்கு உன்னை நாலு வீட்டுல பத்து பாத்திரம் தேக்க வைத்ததை நினைத்து நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்றாங்க டாக்டர் அம்பேத்கருடைய மனைவி நாலு வீட்டுல போய் பத்து பாத்திரம் தேய்ச்சுதான் தான் பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கிறாங்க அப்ப கூட இருக்கிறவங்க எல்லாம் சொல்லுவாங்களா என்ன உன் புருஷன் லண்டன்ல படிக்கிறான் நீ போய் இங்க பத்து பாத்திரம் தேய்க்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவமானம் தாங்க முடியாம விடிய காலையில அஞ்சு மணிக்கு எழுந்து ஒரு வீட்டுல போய் சாணி எடுத்து அந்த சாணிய ராட்டியா அடிச்சு வச்சுட்டு வருவாங்களா அந்த ராட்டியை வித்து தான் குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க இன்னைக்கு நம்ம யாரும் வீட்டு வேலை செய்யல இல்ல நம்ம பிள்ளைங்க யாரும் சோறு இல்லைன்னு சாகல அப்படி ஒரு நிலைய டாக்டர் அம்பேத்கர் நமக்கு விட்டு வைக்கல ஆனா இன்னைக்கு டாக்டர் அம்பேத்கர் அப்படின்னா ரொம்ப விளையாட்டா ஏன்னா ரொம்ப ஈஸி டேக்கிங் தலைவர் ஆயிட்டாரோ அப்படின்ற ஒரு வழி இருக்கு இந்த இடத்துல வந்து நம்ம நிக்கிறோம் இல்ல இந்த சமூகம் நம்மளை பார்த்து வணங்குது அப்படின்னா இன்னைக்கு இத்தனை அரசியல்வாதிகள் இந்த மேடைக்கு வந்தாங்க அவங்க வந்ததுக்கு ஒரே காரணம் நம்ம கிட்ட ஓட்டு இருக்குன்றதுனால மட்டும்தான் ஒருவேளை இந்த ஓட்டு இல்ல அப்படின்னா பன்றிக்கு சமமா இந்த சமூகம் நம்மளை வச்சிருக்கோம் ஆனா இந்த சமூகம் நம்மை மதிப்பதற்கு ஒற்றை காரணம் நம்ம கையில ஓட்டு இருக்குன்ற ஒத்த காரணத்தினால இந்த ஓட்டை நமக்கு வாங்கி கொடுப்பதற்கு டாக்டர் அம்பேத்கர் இழந்தது ஒரு ஜென்மம் ஒரு டோட்டல் ஜென்மங்க ஒருவேளை இன்னைக்கு ரெண்டு மணிக்கு நமக்கு பசிக்கும் சாப்பிடல மேன் வருத்தமா இருக்கலாம் பசி டாக்டர் அம்பேத்கருடைய கூட இருக்கிற சொல்லி அவருடைய பார்ட்டி செக்ரட்டரி ஐயா கூட இருக்கிறாங்க நாற்பது வருஷத்துக்கு மேல இருக்கிறாங்க அவங்க ஒரு புத்தகத்தில் எழுதுறாங்க தன்னுடைய மனைவிக்கு உடம்பு சரியில்லாமல் போகும்போது ஐயா கிட்ட சொல்லுமா ஐயா என் மனைவிக்கு உடம்பு சரியில்லை நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்றாங்க சரிப்பா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிடுறாங்க இவர் மாலை போயிட்டு அடுத்த நாள் முழுவதுமா வரல அடுத்த நாள் காலையில வராங்க அந்த பர்சனல் செக்ரட்டரி வந்து பார்க்கும்போது டாக்டர் அம்பேத்கருக்கு முந்தின நாளுக்கு முந்தின நாள் வச்ச சாப்பாடு அப்படியே இருக்குது சாப்பிடவே இல்லை நானக் சந்திர ரத்து அவர் வந்த பிறகு ஐயா கேக்குறாங்க நீ இன்னும் போயிட்டு வரலையா அப்படின்னு கேக்குறாங்களா தன்னுடைய செக்ரட்டரி போனது கூட தெரியாம மூன்று வேளை எத்தனையோ வேளை சாப்பாடை தள்ளி வச்சுட்டு டாக்டர் அம்பேத்கர் எழுதின சட்டம் தான் இன்றைக்கு நம்ம நம்மளை வாழ வைக்குது புக்கு வாங்கலாம் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாது செருப்பு வாங்கலாம் போட முடியாது காரு வாங்கலாம் ஓட்ட முடியாது இப்ப ஏற்பட்ட நிலைமையை மாற்றினது இந்திய அரசமைப்பு சட்டம் அந்த சட்டத்தை எழுதுறதற்காக டாக்டர் அம்பேத்கர் கொடுத்தது ஒரு வேளை சாப்பாடு ரெண்டு வேளை சாப்பாடு இல்ல ஒரு ஜென்மம் ஒரு மனைவி மனைவிறாங்க பிள்ளைங்க இழந்துருது ஒரு சொந்த வாழ்க்கை சரித்திரத்தில் என் குழந்தை ராஜரத்தினா இறந்த போது எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல அந்த பணத்தை எடுத்து நெஞ்சில வச்சிட்டு அழுதுட்டு சொல்லுவாங்க கிறிஸ்தவத்துல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க உப்பு இல்லைன்னா அது சாரமற்று போயிரும் என் வாழ்க்கையில் இருக்கிற உப்பு சாரமற்று போயிருச்சு ஒருவேளை என் குழந்தைகள் இந்த பூமியில வாழ்ந்திருந்தாங்கன்னா இந்த பூமி அவர்களுக்குரியதாக இருந்திருக்கும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்திருக்கிற என் குழந்தைகள் வறுமையில் சாக வேண்டியதாயிருச்சு தன்னுடைய நண்பனுக்கு எழுதுற கடிதத்துல அவங்க முடிக்கிறாங்க மனம் உடைந்த இதயத்தோடு முடிக்க முடியாத மனநிலையோடு ஐ எம் க்ளோசிங் திஸ் லெட்டர் வித் புரோக்கன் ஹார்டட் அப்படின்னு தான் அந்த கடிதத்தை முடிக்கிறாங்க சோ டாக்டர் அம்பேத்கர் இன்னைக்கு நம்மளுடைய அடையாளம் என்பது நாம் சாப்பிடுற சாப்பாடு நாம போடுற ட்ரெஸ் நாம கையில வச்சிருக்கிற பைக்கு வீடு புத்தகம் எல்லாம் ஒற்றை மனிதனின் உழைப்பால் வந்தது அது டாக்டர் அம்பேத்கர்